வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் பதவிக்கான இன்டர்வியூ என்னைக்கு நடக்கும் அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தமிழ்நாடு மின்சார வாரியம் வெளியிட்டுள்ளது. அதன் விவரம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். ஏன் என்றால் எப்பொழுதெல்லாம் ஜாப் சம்பந்தமாக நான் வீடியோ அப்லோட் செய்கின்றனோ அப்பொழுதெல்லாம் உங்கள் மொபைலுக்கே ஜாப் சம்பந்தமான வீடியோ அனைத்தும் உடனுக்குடன் வந்து சேர்ந்துடும். அதற்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் புரியாமல் போகலாம். திரும்ப அப்புறம் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் படிக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் நேரடியாக டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் பதவி நியமனம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்றது. அந்த நடைபெற்றதுக்கு வழக்குகள் நிறைய சந்தித்ததுனால அதற்கான இன்டர்வியூ இன்னை வரைக்கும் நடைபெறவில்லை. அதற்கான இன்டர்வியூ அறிவிப்பு தமிழ்நாடு மின்சார வாரியம் வெளியிட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா சிஇ பர்சனல் TNEB சென்னை அவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் இன்டர்வியூவில் கலந்துக்கிறதுக்காக அழைப்பு இமெயில் மூலியமாக அனைவருக்கும் கொடுக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த இமெயில் விவரம் என்னங்கிறது சாராம்சம் முழுவதும் நம்ம படித்து பார்த்துடலாம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, tangedco அப்படிங்கிறதுல from C E personnel Chennai T N E B to வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்வியூவில் கலந்துக்கிறவங்களுக்கு டூ அட்ரஸ் யாருக்கோ அவங்களுக்கு போய் சேர்ந்து அவங்களுக்கு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. சப்ஜெக்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, recruitment direct recruitment to the post of technical assistant electrical in the service of Tan Transco Tangedco viva voce interview சொல்லியிருக்காங்க. அதாவது நேரடியாக இன்டர்வியூ எலக்ட்ரிக்கல் பிரிவுக்கு இன்டர்வியூக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. வாய்மொழி தேர்வுக்கான அழைப்பு இது. இன்னும் ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ஒன்று டேட்டு இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்றைக்கி ஹால் டிக்கெட் ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்துருக்காங்க. சப்ஜெக்டில் என்ன சொல்லி பாடி ஆஃப் the message என்ன சொல்லியிருக்காங்க, I inform that you are eligible for appearing in the viva voce interview based on the mark obtained in the competitive written examination for the post of technical assistant electrical by direct recruitment vide reference one cited. Reference ஒன்னின் படி இன்று டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் எலக்ட்ரிக் பதவிக்கு மார்க் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு வாய்மொழி தேர்வு நடைபெறும் சொல்லியிருக்காங்க. அது அதுக்கப்புறம் I also inform that the call letter interview selections are subject to the outcome of writ petition number போட்டு இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க. கேஸோட விவரம் நம்பர், இந்த நம்பர் பிரகாரம் இவங்க வந்து அழைப்பு கொடுத்துருக்காங்க சொல்லியிருக்காங்க. செகண்ட் பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க, you are directed to appear along with the call letter and check list. இந்த கால் லெட்டர் செக் லிஸ்ட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, you same are available for downloading இந்த ரிஜிஸ்டர்ட் இமெயில் ஐடியில் இந்த கால் லெட்டர் வந்திருக்கும். அது கூட உங்களோட சர்டிஃபிகேட்லாம் எடுத்துக்கிட்டு இன்டர்வியூக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ நடைபெறும் இடம் கொடுத்துருக்காங்க. Centre for university In industry collaboration, Anna University, Guindy, Chennai ஆறு ஜீரோ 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 மூணு ரெண்டு. டேட்டு பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, டைம் ஒம்பது மணிக்கு காலையில் சொல்லியிருக்காங்க. இது ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறுபடலாம்னு நினைக்கிறேன். உங்கள் இமெயிலில் என்ன வந்திருக்கோ அந்த இடத்துக்கு அந்த நாளுக்கு அந்த டைமிங்க்கு போங்க. இதில் இருக்கிறத நான் சொல்லியிருக்கேன். இந்த இன்டர்வியூக்கு வரும்போது என்னென்ன எடுத்துகிட்டு வரணும் விவரம் சொல்லியிருக்காங்க. செல்ஃப் அட்டஸ்டோட காப்பியோட ஃபுல் சிக்னேச்சரோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க, hall ticket, photo I D proof, உங்கள் ஆதார் கார்டு, ஐ டிரைவிங் கவர்மெண்ட்டோட ஐடி ப்ரூஃப் ஏதோ எடுத்துக்கோங்க. டிசி லாஸ்ட்டாக எங்கே நீங்கள் படிச்சீங்க அதோட T C, diploma certificate, degree certificate எடுத்துகிட்டு வந்துருங்க. ப்ரொவிஷன் சர்டிஃபிகேட் இருந்தாலும் எடுத்துகிட்டு போயிருங்க. Mark list of S S L C, higher secondary, diploma in all semester, டிகிரியோட all semester நீங்கள் சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு போங்க. இது மொதல் பக்கம் டீட்டெயில். ரெண்டாம் பக்கம் டீட்டெயில் பார்ப்போம். ரெண்டாம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், உங்களுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்னோ அந்த சர்டிஃபிகேட்டும் எடுத்துகிட்டு போயிருங்க. இ சர்டிஃபிகேட் இருந்தாலும் எடுத்துகிட்டு போயிருங்க. அடுத்து original certificate of priority group, உங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் காப்பியோடு வந்து இந்த கிளைம் பண்ணுறவங்க சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு போயிருங்க ப்ரியாரிட்டி குரூப்புகளை. அப்புறம் டூ சர்டிஃபிகேட் வந்து கா கேரக்டர் அண்ட் கான்டாக்ட் நன்னடத்தை சர்டிஃபிகேட் வந்து லாஸ்ட்டாக நீங்கள் படித்த கல்லூரியிலையும் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட வாங்கிட்டு சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ரிஜிஸ்ட்ரேஷன் கார்டு வந்து எடுத்துகிட்டு போயிருங்க. இதெல்லாம் நீங்கள் தவற விட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வாய்மொழி தேர்வுக்கு அனுமதிக்கப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த TANGEDCO is not responsible for any changes in the interview date under abnormal circumstances and alternate date will be inform சொல்லியிருக்காங்க. Any additional certificate information produced at a later stage at the time of interview will be summarily rejected. This call letter is not a guarantee for appointment சொல்லியிருக்காங்க. இது அப்பாயின்மெண்ட் கிடையாது, இது கால் லெட்டர் தான். அப்புறம் further I inform that no travelling allowance will be paid for attending the interview. இந்த இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணுறவங்களுக்கு பயணப்படி எதுவும் வழங்கப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இமெயிலுக்கு அனுப்பியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் டிஐ விண்ணப்பித்தவர்கள் மார்க் அதிகமாக எடுத்தவர்கள் வந்து இமெயிலுக்கே அனுப்பியிருக்கதா சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் உங்கள் இமெயிலுக்கு வரலனாவோ, உங்கள் இமெயிலை நீங்கள் தவற விட்டாலோ, ஹால் டிக்கெட் நீங்கள் தவற விட்டாலோ உங்களுக்கு இந்த தகவல் தெரியாமல் போகும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ பதிவு. இதை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதுனால அவங்க அந்த இமெயில் ஐடிக்கு தவறலைன்னா கூட இதை படிச்சுட்டு ஃபர்தராக அவங்க வந்து இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு உதவுங்கிற நோக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவு போட்டிருக்கேன். தயவு செஞ்சு எல்லாருக்கும் இந்த வீடியோ பதிவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த நல்ல வீடியோ பதிவோடு சந்திக்கிறேன். இந்த வீடியோ எண்டில் Job notification நாலு வீடியோ இருக்கும். அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்க விரும்பினால் விண்ணப்பிங்க. அட்.